நிமிஷம் வைடானா வைப்பான், பேனர் வைப்பான். என்ன செய்வ? பேனரை கிழிப்பையா? பொய் கேஸ் போடுவியா? ஜெயில போடுவியா? பொய் வழக்கு போடுவியா? ஒன்ன தெரிஞ்சுக்க, என் பேனர் கிழிக்கப்பட்டால் எந்த சாதிக்காரனும் பேனர் வைக்க முடியாது. என் பேனர் வைக்க முடியவில்லை என்றால் எந்த கட்சிக்காரன் பேனரும் வைக்க முடியாது. என்ன எங்க அப்பன் தாத்தன் காலம் நினைச்சியா? இது புலிகளின் காலம். எவன் என்னை அடக்க நினைத்தாலும், எவன் என்னை ஒடுக்க நினைத்தாலும் அந்த அடக்குமுறையை அடித்து உடைத்தெறிந்து களப்பணி செய்கிற காலமாக, புலிகளின் காலமாக இன்றைய தலைமுறை உயர்ந்திருக்கிறது. நாளை போலீஸோ இல்ல இந்த மிரட்டி பாக்குறது, இந்த கேஸ் போட்டு பார்க்கலாம் வைக்காது. இப்ப நாங்க உள்ள வந்திருக்கிறோம். ஜேடர்பாளையம் இப்போ புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. நான் வந்துட்டு போன பிறகு நான் உள்ள வர்றதுக்காக சில விதிமுறைகளை தளர்த்திருக்கேன். நான் வந்துட்டு போன பிறகு நீ இந்த விஜய் கிட்டையோ இந்த பசங்க தமிழ் புலிகள் கட்சிக்காரங்கிட்டையோ உன்னுடைய சட்ட சிந்தனைகளையோ உன்னுடைய ஜாதி திமுறையோ உன்னுடைய அதிகார திமுறையோ காட்ட நினைச்சா சட்டம் எங்களுக்கும் தெரியும். நீ காக்கி சட்டை போட்டிருக்க, நான் கருப்பு சட்டை போட்டிருக்கிறேன், பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஏன் இதை நான் குறிப்பிடுறேன்னு சொன்னா, ஏன் இதை குறிப்பிடுறேன்னு சொன்னா, இந்த சமூகம் பல நூறு ஆண்டுகளாக கேட்பாரற்று கிடக்கிற சமூகம் என்று இந்த சமூகம் ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கிறது. இந்த கட்டமைப்பை தகர்க்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் புலிகள் கட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. சுயமரியாதையை காப்பாற்றுறதுக்கு கட்சி. நான் தான் எல்லா மடையிலையும் சொல்லுவேன், சாமியை காப்பாத்துறதுக்கு கூட ஒருத்தன் கட்சி வச்சிருக்கிறான். ஆனால் இந்த சமூகம் தினம் தினம் சாதியின் பெயரால், கொடுமையின் பெயரால், தீண்டாமையின் பெயரால், மதத்தின் பெயரால் எண்ணற்ற இன்னல்களை சந்திக்கிறதே. இதற்கு எதிராக எந்த கட்சிக்காரனும் வீதிக்கு வரல. அது நாமகிரிப்பேட்டையா இருக்கட்டும், தொப்பம்பட்டியா இருக்கட்டும், ஜேடர்பாளையமா இருக்கட்டும், ராசிபுரமா இருக்கட்டும், நாமக்கல் மாவட்டம், இந்த விளிம்புநிலை சமூகம் அதிகமாக படித்த தலைமுறை என்று சொல்லப்படுகிறது. அடர்த்தியாக இந்த சமுதாயம் வாக்கு வங்கிகள் நிறைந்த சமூகம் என்று சொல்லப்படுகிறது. ஆமாம், நாமக்கல் மாவட்டத்திலே விளிம்புநிலை சமூகமாக இருக்கிற அருந்ததியர் சமுதாயம் படித்த தலைமுறையாக உயர்ந்திருக்கிறது. வாக்கு சதவீதத்தை தீர்மானிக்கிற சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய வாக்கை, ஆனாலும் எங்களுடைய படிப்பை எள்ளி நகையாடி இன்னும் எங்களை அடிமையாக வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த அடக்குமுறையை அம்பேத்கர் வழியிலே, பெரியார் வழியிலே உடைத்தெறிவதற்கு புலிகளாக இன்றைக்கு நாங்கள் அணிதிரண்டிருக்கிறோம் என்பதை இங்கே பதிவு செய்கிற நேரமாக இருக்கிறது. ஏன்னா நாம் அரசியல் படுத்தப்படாமல் இங்கே அதிகாரத்தை வெல்ல முடியாது. பாருங்க.